Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்டில் தாங்க இருக்குது. Power steering, oil brake, dual clutch மற்றும் டுவெல் பிடி ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த குபோட்டா வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பவானியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. குபோட்டால எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.